Hello friends, welcome to Sastik Illam. Sastik Illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான எம்மியான கேரமல் புட்டிங் எக்கு வச்சு எக் புட்டிங் இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபுட்டிங் எவ்வளோ அழகாக அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும் பாருங்கள். குழந்தைங்களுக்கு வீட்டில் இந்த ஹாலிடேஸில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஃபுட்டிங் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஃபுட்டிங் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த ஃபுட்டிங் செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். 3 முட்டை எடுத்துக்கோங்க. நான் இந்த ஃபுட்டிங்க்கு இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 3 முட்டையும் உடச்சி நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டை கூட நான் 350 ml காய்ச்சின பால் தான் இது. லைட்டான சூடில் நான் இந்த பாலை சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது பால், மிதமான சூடு தான் இருக்கணும். லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த சூடு. இப்போ இந்த முட்டையும் பாலையும் நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுமோ நீங்கள் அவ்வளோ சுகர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கிறேன். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகரை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நார்மலாக உங்களுக்கு இப்போ 2 டம்ளர் பால் எடுக்கிறீங்கன்னா அந்த பாலுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவைப்படும்னு தெரியும்ல, அந்த மாதிரி அளவுகளில் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் முக்கியமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒன்று ஏலக்காய் தூள் இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. முட்டையோட ஸ்மெல் பிடிக்காதவங்களுக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை ஒரு அடுப்பில் ஒரு பேனில் வச்சு மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் இதை வந்து மெல்ட்டு பண்ணுங்கள். இதுதான் முக்கியமான ப்ராசஸ் இந்த ஃபுட்டிங்லேயே. நீங்கள் வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும் இந்த கேரமல். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சுகரை நல்லா மெல்ட் பண்ணிகிட்டே இருந்தால் அது இந்த மாதிரி கலருக்கு சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனவுடனே இது ஒரு பாத்திரத்தில் கீ அப்ளை பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் இந்த கேரமலை ஊற்றிட்டு அதை ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல பால், சர்க்கரை, முட்டை, ஏலக்காய் தூள் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ், இதை வந்து ஒரு டீ வடிகட்டி வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது ஃபில்ட்ரு பண்ணி தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம இட்லி குக்கரில் வச்சும் வேக வைக்கலாம். குக்கரில் மூடி போடாமல் வச்சும் கூட நம்ம வேக வைக்கலாம். இதை மூடி போட்டு தான் நீங்கள் வேக வைக்கணும் கண்டிப்பாக. நான் ஒரு குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் குக்கரில். இப்போ இதில் நம்ம அந்த ஃபுட்டிங் பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு இதை வேக வைங்க. மூடி இல்லாமல் வேக வைக்கக்கூடாது.
மூடி போட்டு இதை ஒரு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் 20லேருந்து 25 நிமிஷம் வேக வச்சாலே போதும். சூப்பராக ஃபுட்டிங் ரெடியாகி வந்துடும். எனக்கு ஒரு 20 மினிட்ஸ்லேயே ஃபுட்டிங் ரெடியாகி வந்துச்சு. இப்போ நான் ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்க்கும்போது எனக்கு நைஃப்பில் ஒட்டலை பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு கூல் டவுன் ஆகட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் நல்லா செட் ஆகட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த ஃபுட்டிங்கு. இப்போ நைஃப் வச்சு நான் ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை ஒரு தட்டில் கவுத்துக்கிறேன். சூப்பராக எம்மியாக அழகாக நமக்கு ஃபுட்டிங் ரெடியாகி வந்திருந்ததுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, சிம்பிளாக குயிக்காகவே செஞ்சாச்சு. பசங்களுக்கு இந்த ஹாலிடேஸில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்துச்சு பாருங்கள் ஃபுட்டிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.